வணக்கம். வள்ளுவர்கிட்ட வழக்கம் போல மாணவர் கேள்வி கேட்டார். நீங்க வகுப்புல நடத்தப்பட்ட நிகழ்வா இது, இல்லை இணையதள வழி வகுப்பான்னு கேட்காதீங்க. இணையதள வழி வகுப்பு என்பது வேறு. ஆசிரியர் மாணவருக்காக காத்திருந்தால் அதுதான் இணையதள வழிவகுப்பு. ஆகவே வள்ளுவர் வகுப்பு நடத்தி கொண்டிருந்த பொழுது ஒரு மாணவர் கேட்டார், இந்த நோன்பு, தவம், முயற்சி, கடுமையான உழைப்பு என்றெல்லாம் சொல்லுகிறீர்களே, இதுல என்ன பிரயோஜனம்? மரணம் அப்படிங்கிறது கட்டாயம் வரும் எல்லாருக்கும். சொல்லலாம், தத்துவ ஞானிகள் சொல்லுகிறார்கள். என்ன சொல்றாங்க? மரணம் வரும் வரை அவர் இருக்கிறார், வந்த பின் அவர் இருப்பதில்லை, எனவே எதற்கு பயப்படுகிறாய் அப்படின்னு சொல்லலாம் தத்துவ ஞானிகள். ஆனால் பயமாக இருக்கிறதல்லவா மரணம். அதை மரணமில்லா பெருவாழ்வு வாழ்வது எப்படி? சாகாமலேயே இருப்பது எப்படி? மிருத்யு சஞ்சீவினி அப்படின்னு ஒரு மந்திரம் இருக்கான். அந்த மந்திரத்தை சுக்கிர பகவான் அறிந்தவர் என்று இந்து புராணம் சொல்லுகிறது. அதாவது இறந்தவர்களை உயிர்ப்பிக்கக்கூடிய மந்திரம். அந்த மாதிரியான ஒரு மந்திரம் எது அப்படின்னா Thiruvalluvar என்ன சொல்லுகிறார்? நோற்றலின் ஆற்றல் தலைப்பட்டவர்க்கு. நோற்றலின், நோற்றல்னா நோன்பு நோற்றல். இங்கே நோன்பு அப்படிங்கிறது ஒரு லட்சியத்திற்காக கடுமையாக உழைப்பது, நேர் வழியில் உழைப்பது. அதை தான் வள்ளுவர் அர்த்தப்படுத்துறார். நோற்றலின் ஆற்றல் தலைப்பட்டவர்க்கு கூற்றம் குதித்தலும் கைகூடும். கூற்றம் அப்படின்னா யமன், மரணம். ஐயோ அப்படின்னு சொல்லக்கூடாதுன்னு கிராமத்துல சொல்லுவாங்க. ஏன்? யமனுடைய மனைவிக்கு பெயர் ஐயோவான். ஐயோ அப்படின்னீங்கன்னா யமன் மனைவியை தேடி பின்னாடியே வந்துடுவார். ஐயோன்னா யமனுடைய மனைவியை நீங்க அழைக்கிறீங்க அப்படிங்கிறதுனால, அதனாலதான் ஐயோன்லாம் சொல்லாதே அப்படின்னு கிராமத்துல சொல்லுவாங்க. கூற்றம் குதித்தலும் கைகூடும்.
யமனை ஜெயிக்கலாம். அப்ப சாகாமையே இருந்துருவோமா? மரணமில்லாமையே இருந்துருவோமா? அப்படியல்ல. நோன்பு நோக்கிற, விரதம் இருக்கிற, லட்சியத்தோடு வேலை செய்கிற அந்த ஆற்றல் அதிகமாக உள்ளவர்களுக்கு கூற்றம் குதித்தலும் கைகூடும். கூற்றம்னா யமன், மரணம், குதித்தல் ஜெயித்தல். அப்படியே மரணத்தின் மீது எட்டி குதிச்சு ஓடிடலாம். கைகூடும், முடியும், நடக்கும். வந்தவரெல்லாம் தங்கிவிட்டால் இந்த மண்ணில் எங்கே இடம் இருக்கும்? ஏற்கனவே மக்கள் தொகை பெரிய தொல்லையாக இருக்கிறது என்று சில நிபுணர்கள் சொல்லுகிறார்கள். ஆந்த்ரபாலஜி என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள், மனிதகுல வாழ்வியல். அவர்கள் சில பேர் இந்தியாவினுடைய மிகப்பெரிய பலமே மக்கள் தொகைதான் என்கிறார்கள். இந்த மாதிரியான நேரத்தில் மரணத்தை ஜெயிக்க முடியுமா? எப்படி ஜெயிப்பது அப்படின்னா, மரணம் வரும், அதற்கு பிறகும் நாம் வாழுவோம். எப்பொழுது? நாம் நோற்றலின் ஆற்றல் தலைப்பட்டவராக இருந்தால், கடுமையான முயற்சி செய்து லட்சியத்தை நோக்கி உழைக்கிற ஆற்றல் மிக மிக அதிகமாக இருந்தால் மரணத்தை ஜெயிக்கலாம். அதாவது மரணத்திற்கு பிறகும் நம்மை நினைப்பார்கள். நம்ம எல்லாமே அதானங்க நினைக்கிறோம். தாத்தா பேரை எதுக்கு பேரனுக்கு வைக்கிறாங்க? உங்க பேர் சில நேரங்களில் உங்க தாத்தா பேரோட சேர்த்து வச்சிருப்பாங்க. எதுக்கு? தாத்தாவை மறக்கக்கூடாது, தாத்தா பேரை அடிக்கடி நம்ம நினைக்கணும், அதுக்காக தான் பேத்திக்கு பாட்டி பேரை வைப்பாங்க. பேத்தி ஒத்துக்க மாட்டாங்க, போம்மா கிராமத்து பேர் எதுவும் வச்சிடாத, ரொம்ப நவீனமாக பேர் வையி அப்படிமா. ஆக இப்படியாக பெயர் வைப்பதிலேயே என்ன காரணம் என்றால் நினைக்கப்பட வேண்டும். அப்போ எல்லாருக்கும் ஆசை இருக்கு. ஒன்று, ஒருத்தர் சொன்னார், நான் மரணம் அடைவது குறித்து எனக்கு கவலை இல்லை, ஆனால் மற்றவர்களெல்லாம் உயிரோடு இருக்கிறார்களே அதுதான் வருத்தமாக இருக்குதுன்னார். இப்படி மரணம் குறித்து பலவிதமான சிறப்புகள் இருக்கின்றன. இதுல என்னன்னா, உயிர் சென்ற பிறகும் இந்த நாடு, மாநிலம், மாவட்டம், தேசம் நம்மை நினைக்க வேண்டும் என்கிற ஆசை எல்லோருக்கும் இருக்கிறது. அது யாருக்கு நடக்கும்? அந்த ஆசை யாருக்கு நிறைவேறும்? நோற்றலின் ஆற்றல் தலைப்பட்டவர்க்கு கூற்றம் குதித்தலும் கைகூடும்.
ஜெயிக்கலாம் மரணத்தை. அதுதான் சிறப்பு. நாம் பார்க்கிறோம் வரலாற்றிலேயே. வரலாறு யாரை பற்றி சொல்லுகிறது? யார் நோற்றலின் தலைப்பட்டவர்களோ அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு தான் தேச வரலாறு, மாநில வரலாறு, மாவட்ட வரலாறு. வரலாறுங்கிறது என்ன? அது ஒரு ஆறு. வரலாறுங்கிறது வற்றாத ஆறு. அதில் அணைக்கட்டுகள் மாதிரி இருப்பவர்கள் தான் புகழ் பெற்றவர்கள். வரலாறு எங்கே ஆரம்பித்து எங்கே முடியுது, எந்த மாநிலத்தில் அந்த ஆறு ஓடுதுன்னெலாம் கேட்காதீங்க. அந்த வரலாறு என்பது உலகம் முழுக்க ஓடுகிறது. உலகம் முழுக்க ஓடுகிற ஆறு. அதிலே நோற்றல், நோன்பு நோற்றல், விரதம் இருத்தல், இந்த கடுமையான உழைப்பை கை கொண்டவர்கள் மரணத்தை ஜெயிக்கிறார்கள். கவியரசர் கண்ணதாசன் சொல்லியிருக்கிறார், நிரந்தரமானவன் நான் அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணமில்லை, படைப்பதனால் என் பெயர் இறைவன் அப்படிங்கிறார். வள்ளுவர்கிட்ட கேட்டா அவர் சொல்றார், அவரே நோற்றலின் ஆற்றல் தலைப்பட்டவர் தான். அப்படிப்பட்ட ஆற்றல் வள்ளுவருக்கு இருந்திருக்கிறது. அதனால்தான் அவரை நினைக்கிறோம். அவர் மரணத்தை ஜெயித்திருக்கிறார். இளைய தலைமுறையே, நீங்களும் உங்களுடைய கடுமையான உழைப்பால், அதை நோக்கிய ஒரு முயற்சியால், அந்த நோன்பால், விரதத்தால், லட்சியத்தால் நீங்கள் பல்லாண்டு காலம் வாழ்ந்தே தீர வேண்டும். உங்களுடைய பெயர் நினைக்கப்பட வேண்டும் என்று நாங்களும் விரும்புகிறோம். நாளை மறுபடியும் கற்பது தமிழ் நிகழ்வில் குறளின் குரல் பகுதிக்காக சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.